பண்ணி ஒரு டீமை கொண்டு போகணும். அன்னன்னைக்கான இது வீக்லி டாஸ்க் அப்படிங்கிறதுனால அன்னன்னைக்கான ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அந்த டீமில் எந்த டீம் நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அங்கே தான் பிரச்சனை வரும்னு நினைக்கிற வேலையெல்லாம் செஞ்சிருவாங்க. ஒரு டீம் என்ன ஸ்கோர் பண்ணுவாங்கன்றது இன்னொரு டீம் தான் ஜட்ஜ் பண்ணி பாயிண்ட்ஸ் போடுவாங்க இல்லைங்களா? அதுதான் நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க, சாண்ட்ரா போட்டது அப்படின்ற மாதிரி. ஸோ அங்கே கண்டிப்பாக பிரச்சனை வரும், வராமல் இருக்காது. ஆனால் பார்க்கலாம், அட்லீஸ்ட் கொஞ்சமாவது மண்டைக்குள்ளே ஒரு ஃபன் டாஸ்க்கு போகுதுன்னு நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்க மாதிரி போச்சுன்னா நல்லா தான் இருக்கும். அப்புறம் வந்து அது மாதிரி ஸ்கோர் போடணும் டெய்லி. அன்னன்னைக்கு 3 நாள் நடக்கும்னு நினைக்கிறேன் இந்த டாஸ்க்கு. ஸோ அன்னன்னைக்கான ஸ்கோர்ஸ் டெய்லி போட்டுக்கணும். அப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு எந்த டீம் நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ, எந்த டீம், ஸோ அந்த 5 பேரும் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, அவங்க 5 பேருமே வந்து கேப்டன்சிக்கு வந்து போட்டி போடுறதுக்கான எல்லா அவங்களுக்கு வந்து அந்த டீமில் இருக்க எல்லாருக்குமே அந்த இது கிடைக்கும், ஆஃபர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ டீம் கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இன்டைரக்டாவோ டைரக்டாவோ தெளிவாக சொல்லியிருக்காரு. குரூப்பிசம் பண்ணாதீங்கன்றதையும் சொல்லிட்டாரு. கிச்சன் டீமில் இருக்கும்போது அந்த சாம்பார் முருங்கக்காய் கதெல்லாம் வந்திருக்கும் இல்லைங்களா, எனக்கு ஒரு முருங்கக்காய் வச்சாங்க, குரூப்பிசம்குள்ளே 2 முருங்கக்காய் வச்சாங்கன்னு அப்பட்டமாக அதையும் சொல்லிட்டாரு. அதெல்லாம் பண்ணாதீங்க, ரொம்ப ஃபன்னாக எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சி காலில் விழாத குறையா கெஞ்சி தான் பிக் பாஸ் கேட்டிருக்காரு. ஸோ வந்து இது பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ஸோ அவங்கவுங்க டீம் அவங்கவுங்க இன்ட்ரோ பண்ணிக்கோங்கன்னு சொல்கிற இடத்துல குரூப் டிஸ்கஷன் பண்ணாங்க. இதில் வந்து நான் வந்து கிச்சன் டீம் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அது என்ன ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் அவங்களையும் சொல்லிட்டேன். ஸோ மாப் மாயாவிஸ் இவங்க வந்து ஹவுஸ் கிளீனிங், அவங்க டீமில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் யார் பார்த்தீங்கன்னா விக்ரம், சுபி, பிரஜன், கமர், கெமி. ஸோ இதில் கொஞ்சம் கொஞ்சம் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி கம்ஃபர்ட் ஜோனில் தான் அவங்கவுங்க டீமும் பிரிச்சுக்கிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கமர், பிரஜன், விக்ரம், சுபி, கெமின்னு சொல்லும்போது கொஞ்சம் விக்ரம் கூட சுபி சேர்றது நம்மளுக்கு தெரியும். வியான் அவங்களுக்கு தானே பண்ணிக்கிட்டாங்க. எஃப்ஜே வந்து ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் பாத்ரூம் கிளீனிங்க்கு போயிட்டாரு. ஸோ அவர் அந்த பாட்டு பாடுறது செய்யறது அப்படின்னும் போது வினோத், எஃப்ஜே, அமித் அந்த குரூப்பில் அப்படி இருக்காங்க. அப்புறம் சபரியும் அரோரா அப்படின்னு இது அவங்கவுங்க எப்படி அவங்கவுங்க டீமை இன்ட்ரோ பண்ணிக்கிறீங்கன்னும் போது ஃபர்ஸ்ட் வந்து இவங்க மாப் கிளீனிங் அவங்க அதை மாப் மாயாவிஸ் அவங்க ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ், கிச்சன் வந்து சாம்பார் ஸ்குவாட் அப்படின்னும் போது இன்ட்ரோ பண்ணுறதும் நல்லாவே பண்ணிக்கிட்டாங்க. இதில் வந்து நான் சொல்லணும்னு நினச்சது பாத்ரூம் கிளீனிங்ல அவங்கவுங்க இன்ட்ரோ பண்ணிக்கிற இடத்துல 5 பேரை வந்து நாங்கள்லாம் பாத்ரூம் டீம் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஃபினாயில் எஃப்ஜே, ஆசிட் அரோரா, எனக்கு அந்த ஆசிட் அரோரா தான் கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு அவங்க பண்ணுறதுக்கு. Acid Arora, rest room Ramya, soap Sabari, அப்புறம் வந்துட்டு மஞ்சள் அமித்தும் என்னமோ சொன்னாங்க. ஸோ அந்த கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் பேரே அது வச்சாங்க, அந்த டிஸ்இன்ஃபெக்டன்ஸ் அப்படிங்கிற இடத்துல வச்சாங்க, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க மாப் மாயாவிஸ் விக்ரம் டீம் வந்து கமல் சாரோட பாட்டு அந்த க்ளீன் பண்ணுறது இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு பாடினாங்க. அந்த இன்ட்ரோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் காய்கறி டீம், அதான் கிச்சன் ஸ்குவாட், சாம்பார் ஸ்குவாடில் வந்து அவங்க வந்து எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிற மாதிரி பாடுதான் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. நாங்கள் வெட்டுவோம், அப்புறம் வந்து இவங்க வியானா வந்து சொல்கிறாங்க பொங்குவோம், அப்புறம் வறுத்தெடுப்போம் திவ்யா சொல்கிறாங்க, அப்புறம் கழுவி கழுவி ஊற்றுவோம் கனி சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து கொட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, காய்கறியை வெட்டுவோம், பால் பொங்குவோம், காலிஃப்ளவர் மீன் வறுத்தெடுப்போம், பாத்திரங்களை கழுவி கழுவி ஊற்றுவோம், அன்பை கொட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கிச்சன் டீமுக்கு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. பிக் பாஸ் வந்து ஓப்பனிங்லாம் அசத்தலாக தான் இருக்குது, பார்க்கலாம் எப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ எந்த டீம் அது, ஸோ டீம் கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற இடத்துல இது இப்படி போச்சு. அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்ஸ் நான் சொல்லிட்டேன், டெய்லி பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் ஓவராலாக எந்த டீம் நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்குதோ எல்லாருக்கும் அந்த கேப்டன்சியில் பங்கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஒன்று. இன்னொன்று முக்கியமானது என்னென்னா, இந்த கேமை எப்படி ஆடணும்னு கூட கிளாஸ் எடுத்தார் பிக் பாஸ். எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. இப்போ வந்து ஒருத்தங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதில் வந்து என்ன சொன்னார்னா, கிச்சன் டீம் வந்து யார் எப்போ என்ன கேட்டாலும் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிச்சன் டீம். ஹவுஸ் கிளீனிங் வந்து அவங்க வந்து க்ளீன் பண்ணிட்டே இருக்கணும், யாராவது போகிறாங்க நடக்கிறாங்க வராங்கன்னா அது க்ளீன் பண்ணிட்டே இருக்கணுன்றது ஒன்று. டாய்லெட் கிளீனிங் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெருசாக என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்குற இடத்துல அவங்களுக்கு ரெட் கார்பெட் ஒன்று கொடுப்பாங்க. ஏன் கொடுப்பாங்கன்னா, யாராவது ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண வராங்கன்னா அவங்கள வந்து ரெட் கார்பெட் போட்டு welcome பண்ணி கூட்டிகிட்டு போய் ரெஸ்ட் ரூமில் விடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கான டாஸ்க்கு. இந்த இடத்துல வந்து பாத்ரூம் கிளீனிங் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வடிவேல் காமெடியாக விவேக் காமெடியாக தெரில, வாங்க இருங்க போங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா டாய்லெட் யூஸ் பண்ணுறத, அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க அவங்க இன்ட்ரோவை அப்படின்னு சொல்கிற இடத்துல. ஸோ இந்த இடத்துல அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க நல்லா பார்த்தாங்கன்னா ஓகே தான். மார்க் போடுற இடத்துல கண்டிப்பாக பஞ்சாயத்து வரும், அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இது இப்படி போகுது அப்படின்னு சொல்கிற இடத்துல எப்படி எக்ஸாம்பிள் சொன்னாருன்னு பார்க்குறேன். இப்போ ஒருத்தவங்க வந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்கன்னா, ரெண்டு கருவேப்பிலை வந்துருச்சு சாப்பிடும் போதுன்னு சொன்னால், அவங்க கிச்சன் டீம் என்ன பண்ணணும்னா, அவங்க அந்த கருவேப்பிலை அவங்க தட்டுலேருந்து எடுத்து வைக்கலாம். இதுவும் டாஸ்க்கு தான். ஸோ இதுவும் அந்தளவு கிச்சன் டீம் வந்து சாப்பிட்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு விஷயத்தை ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணுறதோ இல்லை ஒரு கன்சர்னாக பண்ணுறதோ பண்ணலாம். இதுவும் டாஸ்க்கு தான் அப்படின்னு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாரு. செகண்ட் எக்ஸாம்பிள் ஹவுஸ் கிளீனிங் சொல்கிறாரு. யாராவது இப்போ தூங்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க பெட்ஷீட் தூங்கும்போது கால் தெரியுது, கொசு கடிக்குது, குளிருது அப்படின்னு சொல்கிற இடத்துல ஹவுஸ் கிளீனிங் போய் அந்த பெட்ஷீட்டை அவங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோனுக்கு ஏற்ற மாதிரி போத்தி விடலாம். இதை சொல்கிறாரு. உடனே சபரி சொல்கிறார், எங்களுக்கும் எதையாச்சும் டிப்ஸ் கொடுங்க பிக் பாஸ்னு. நம்ம பண்ணுறது இந்த சீசனில் பிக் பாஸே உள்ளே வந்து டாஸ்க் விளையாடுற லட்சத்தில் தானே நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க டாஸ்க்குன்ற மாதிரி, சரி உங்களுக்கும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்து ரெஸ்ட் ரூமுக்கு வராங்க. அவங்க ஜிங்க்ல வந்து கை கழுவுறதுக்கு டேப் திருப்புறாங்கன்னா அந்த டேப் தண்ணி ஃபோர்ஸாக வருதுன்னா, என்ன தண்ணி ஃபோர்ஸாக வருதுன்னு அவங்க ஃபீல் பண்ணால் அந்த தண்ணியை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லோ டவுன் பண்ணி அவங்க அந்த கையை கழுவுனதுக்கப்புறம் கையை டவல் வச்சு தொடச்சி கூட விடலாம். இதுதான் அப்படின்னு எக்ஸாம்பிளே சொல்லிட்டார் மக்களே. நான் எந்த சீசன்லேயும் இப்படி பார்க்கல. இது அவர் கலாய்ச்சி சொன்னாரோ ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னாலோ, ஆனால் எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா கதறிட்டு கதறிட்டு டாஸ்க்கை ஃபன்னாக கொண்டு போங்கடா ஃபன்னாக கொண்டு போங்கடான்னு கெஞ்சின மாதிரி தான் இருந்தது. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. Thank you guys.